வணக்கம். இன்னைக்கு நாம் வீடியோவில் OYO ரூம்ஸ் இதில் கொண்டு வந்திருக்கக்கூடிய மாற்றங்கள் சம்பந்தமாக தான் இந்த வீடியோ பதிவு. குறிப்பாக கல்யாணமாகாத இளம் ஜோடிகளுக்கு அனுமதி மறுக்கப்படுவதாக அறிவிச்சிருக்காங்க. இதை யார் உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, 2012வது வருஷத்தில் ரித்தீஷ் அகர்வால் அப்படிங்கிறவர் இதை முதன்முறையாக இந்த OYO ரூம்ஸ் அப்படிங்கிற கான்செப்டை உருவாக்குறாரு. இதன் மூலமாக நாட்டில் உள்ள இளைஞர்கள் அதிக அளவில் இந்த ரூம்களை பயன்படுத்திட்டு வர்றாங்க. ஏன்னா அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, விலையை பொறுத்தளவில் மலிவாக இருக்குது, நிறைய அம்யூனிட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க, அதுதான் காரணமாக இருந்தது. இப்போ சமீபத்தில் இதை ஒரு டெஸ்ட் அண்ட் ட்ரையல் அப்படிங்கிற அடிப்படையில் மீரட் நகரத்தில் முதல் முறையாக முயற்சித்திருக்காங்க. இது வெற்றி பெறுவதை பொறுத்து இதை வந்து உலகம் முழுக்க இதை கொண்டுட்டு போக போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதுக்கு முன்னாடி OYO ரூம்ஸ் அப்படின்னா கல்யாணம் ஆகாத இளம் ஜோடிகள் அவங்க வந்து இந்த OYO ரூம்ஸை பயன்படுத்தி நிறையா புக்கிங்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதே சமயம் குடும்பமாக இருக்கக்கூடிய தம்பதிகளும் இந்த ரூம்களை பயன்படுத்தி வந்தாங்க. அப்போ ஏற்கனவே நம்ம வீடியோவில் என்னதான் இது வந்து சட்டப்படி குற்றம் இல்லை என்று கருதினாலும் சமுதாய சீரழிவுக்கு வழிவகுக்குது அப்படின்னு நம்ம வந்து பதிவு செஞ்சுருந்தோம். அந்த அடிப்படையிலையும் சரி பார்த்தோம்னா இன்னைக்கு இதை வந்து கட் பண்ணியிருக்காங்க. அதாவது கல்யாணமாகாத இளம் ஜோடிகளுக்கு அனுமதி மறுக்கப்படுவதாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது 1-2 ஹோட்டல்லாம் கிடையாது, சுமார் 10 லட்சத்திற்கும் அதிகமான ஹோட்டல்கள் இருக்குது. அது மட்டுமல்ல, 80 நாடுகளில் 800 நகர்ப்பகுதிகளில் இந்த OYO அப்படிங்கிற ரூம்ஸ் வந்து செயல்பாட்டில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.